நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தேர்தல் ஆணையம் வச்ச ஆப்பு அதிர்ச்சியில் உறைந்த தமிழக அரசியல் கட்சிகள் வழி தெரியாம விழிப்பிதுங்கி நிற்கின்றார்கள். பல அரசியல் கட்சிகள் தேர்தல் தேதியெல்லாம் கேட்டுவிட்ட பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் தேதியெல்லாம் யார் யா வந்து முடிவு பண்றது, நரேந்திர மோடியா அல்லது இந்திய தலைமை தேர்தல் ஆணையமா என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றார். அந்த சந்தேகம் அவருக்கு ஏன் வந்தது என்பதை பற்றி சில கேள்விகளை எழுப்பி அவரே பதிலும் அளித்திருக்கின்றார். அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. இப்போ தேர்தல் ஆணையம் ஆப்பு வச்சிச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, எதன் மூலமாக ஆப்பு வச்சிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தேர்தல் தேதி மூலமாக தான் ஆப்பு வச்சிருக்குது. பல கட்சிகளும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். என்ன ஆப்பு என்பதை பற்றி சேர்த்தே பார்த்து விடலாம். தேர்தல் தேதியெல்லாம் அறிவித்து விட்ட பிறகு இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய மக்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை வழங்கியிருக்கின்றார். மோடி உத்தரவாதம் கிடையாது, தலைமை தேர்தல் ஆணையருடைய உத்தரவாதம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக, வெளிப்படையாக, நடுநிலையாக நடத்தி முடிப்போம். அதற்காக ஒட்டுமொத்த பாதுகாப்பு ஏற்பாடையும் செய்திருக்கின்றோம். இந்திய நாட்டினுடைய எல்லைகளை ட்ரோன் மூலமாக கண்காணிப்போம். மாநில எல்லைகளையும் நாங்கள் ட்ரோன் மூலமாக கண்காணிப்போம். இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற தேர்தலை நாம் நடத்தி முடிப்பதற்கு நமக்கு எப்போதுமே சரி ஒரு நான்கு சவால்கள் காத்துக்கிட்டே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இப்பதான் நடுநிலையான, வெளிப்படையான, நேர்மையான தேர்தலை நடத்தி முடிப்போம்னு சொல்லிவிட்டு சவால்கள் என்று ஒரு நான்கு சொல்றாரே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கும். எல்லா நாட்டிலையும் இந்த விஷயமானது தலை தூக்கி இருக்குது. கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எல்லாரும் கதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம நாட்டு தேர்தல் ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ தேர்தலை நடத்தியிருந்தாலும் அவங்களுக்கு அனுபவமே இருந்தாலும் கூட இந்த நான்கு விஷயங்கள் அவங்களுக்கு எப்போதுமே வந்து சவாலாக தான் இருக்குது. முதல்ல ஆள்பலம், ரெண்டாவது பணபலம், மூன்றாவது வன்முறைகள், நான்காவது அவதூறுகள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுலேயும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு கோடியே எண்பது லட்சம் பேர் வாக்களிக்க போறாங்க. ஐரோப்பா கண்டம் ஐரோப்பா கண்டம் என்று சொல்லுவோம். அந்த ஐரோப்பா கண்டத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. அந்த அறுபது நாடுகளுடைய மக்கள் தொகையும் ஒன்று திரட்டினா கூட நம்ம நாட்டில் வாக்களிக்க போறாங்க இல்லையா மக்கள், அந்த மக்களுக்கு இணையா வராது. அப்படின்னா இந்த தேர்தல் திருவிழா பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெருசு, எவ்வளோ பேர் பங்களிப்பை செலுத்துகின்றார்கள். அவ்வளோ பங்களிப்பு செலுத்துகின்ற பொழுது இந்த பாதுகாப்பை எப்படி உறுதி செய்வது, பணப்புழக்கத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது, ஆள்பலத்தை எப்படி குறைக்கிறது, எவ்வளோதான் அனுபவம் இருந்தா கூட நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரியை பொறுத்த வரைக்கும் இந்த சவால்களை முறியடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்றாருங்க. இந்த பணப்புழக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக பல ஏற்பாடுகள்ல சில ஏற்பாடுகளை அவர் வந்து வெளிப்படையாக தெரிவித்தார். நீங்க ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்து போனீங்கன்னா முறையான அனுமதி இருக்க வேண்டும், அதுக்கு குறைவாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
அதோட பேங்க் டிரான்ஸ்ஃபரை பொறுத்த வரைக்கும் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடாது. அதையெல்லாம் தாண்டி எந்த ஒரு வங்கி கிளையாக இருந்தாலும் சரி ஆறு மணிக்கு மேலாக பணத்தை எங்கேயும் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு நம்முடைய தலைமை தேர்தல் ஆணையர் வந்து சொல்லியிருக்கின்றார். ஏன் தெரியுமா? வாக்காளருக்கு பணம் கைமாறுவது பகலை விட இரவுல தான். அதனால் வங்கிக்கு எடுத்துகிட்டு போகிறோம், வாய்க்காலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்வதை விட தவாருப்பா ஒட்டு மொத்தமாக ஆறு மணிக்கு மேலே ஏற்றமா கூடாதுப்பா அப்படின்னு வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டார். அதோடு இல்லாமல் பல பேர் திருமணத்துக்காக, திருமண பொருள் வாங்குறதுக்காக நிறைய பணங்களை கொண்டு செல்லலாம், அதற்கெல்லாம் சிறப்பு அனுமதி பெற்றே ஆக வேண்டும் என்று அதிரடியாக சொல்லிட்டார். இந்த ஆள்பலத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி தான் எல்லா மாநிலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா அத்துமீறுவாங்க. தலைவருக்கு வாழ்க கோஷம் போடுவாங்க. வாழ்க கோஷம் போட்டவங்க அவங்க ஆபீஸு வாசிப்படியோடு நின்னுடணும். வேட்புமனு தாக்கல் பண்ணுகின்ற போது எவ்வளோ பேர் உள்ளே வரணுமோ அவ்வளோ பேர் உள்ளே வந்தால் மட்டும் போதும். ஆனால் யாரும் மதித்து கிடையாது. எங்கள் தலைவருக்கு நாங்கள் கொடுத்த மதிப்பு மரியாதையை ஆபீசரும் பார்க்கணும். அதெல்லாம் மீடியாவில் போயிட்டு எங்கள் கட்சிக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு தெரியணுமா இல்லையா? கார்களை அணிவகுக்கும், கொடிகள் அணிவகுக்கும், டூ வீலர் அணிவகுக்கும், சைக்கிள் அணிவகுக்கும், ஒட்டுமொத்த அணிவகுப்பும் நிகழ்த்தி ஒட்டுமொத்த பேரும் வேட்புமனு தாக்கல் பண்ணுற இடத்த போவாங்க. அதனால் இந்த ஆள் பலத்தை கண்ட்ரோல் பண்ணுறது என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கும். ஒரு ஐந்து மாநில தேர்தலை நடத்தி முடிச்சாங்கன்னா தேர்தல் ஆணையம் அந்த ஐந்து மாநில தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பணத்தை லிக்விடாக பிடிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம இந்திய தேர்தலில் எவ்வளோ பணப்புழக்கம் இருக்குன்னு பார்த்தீங்க. இப்போ நடக்கின்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள். அப்படின்னா எவ்வளவு பணப்புழக்கம் இருக்கும், எவ்வளவு பணம் கைமாறும். அதனால தான் இந்த தேர்தலை நடத்தி முடிப்பதற்கு பெரிய சவாலே இந்த நான்கு சவால் தான். இந்த பரப்புரையை பொறுத்த வரைக்கும் மத ரீதியாக இருக்கக்கூடாது, சாதி ரீதியாக இருக்கக்கூடாது. விமர்சனங்கள் வைக்கலாம், ஆனால் அவையெல்லாம் எல்லை தாண்டி விடக்கூடாது, தனி மனித தாக்குதலாக இருக்கக்கூடாது. விளம்பரங்க பண்றீங்கன்னா விளம்பரம் என்பது உண்மைதான் என்பதை நம்ப வைக்கக்கூடாது. இது விளம்பரம் என்றால் விளம்பரம் என்றே நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரையை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பேச்சாளர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, கட்டுப்பாடை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பேச்சாளர்களுக்கான கட்டுப்பாடையும் அறிவித்திருக்கிறது தலைமை தேர்தல் ஆணையம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து முதல் முறையாக வாக்களிக்க போறாங்க. இது ஆஸ்திரேலியாவுடைய மக்கள் தொகைக்கு இணையானது. பார்த்துக்குங்க, ஆஸ்திரேலியாவில் வாக்கு போடுறாங்கல்ல ஒட்டுமொத்த மக்கள், அந்த எண்ணிக்கைக்கு சமம் கிடையாது. ஆஸ்திரேலியாவுடைய மக்கள் தொகைக்கு இணையானது நம்ம முதல் முறையாக நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்தக்கூடிய அவங்களுடைய எண்ணிக்கை ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்திய ஜனநாயகத்துக்கு தன்னுடைய கடமையை ஆற்ற போறாங்க, ஓட்டு போட போறாங்க. நூறு வயதை கடந்தவங்களும் எண்பது வயதை கடந்தவர்களை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி எட்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க.
அதோட மூன்றாம் பாலினம் மட்டுமே நாற்பத்தி ஆறாயிரம் பேர் இருக்கின்றார்கள். இதோட சேர்த்து பத்தொன்பது கோடியே தொண்ணூறாயிரம் பேர் வந்து இளைஞர்கள் வாக்களிக்க போறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள இருக்கக்கூடியவங்க. இந்தியா இளமையான நாடுன்னு எதனால சொல்றாங்கன்ட்டு கொஞ்சம் திங்க் பண்ணி வாருங்க. உலகத்துல இளைஞர்கள் மட்டுமே இவ்வளோ பேர் சைனாவில் கூட கிடையாது. அடுத்த கட்ட வேலைக்கு ஆள் எடுப்பதற்கு சைனாக்காரன் தயங்கி கிடக்கிறான். நம்ம நாடு இளமையான நாடு, மனித சக்தியிலும் மனித வளத்திலும் வந்து ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கக்கூடிய நாடு. ஆனால் இந்த இளைஞர் சக்திகளை பொறுத்த வரைக்கும் குடிக்கும் பணத்துக்கும் சூதுக்கும் அடிமையாக்கி நாம் அவனை சுயமாக சிந்திக்காம வச்சிருக்கோம். இல்லைன்னா இந்த இளைஞர் சக்தியை பொறுத்த வரைக்கும் இந்நேரம் நம்ம நாடு சரியாக பயன்படுத்தியிருந்தா வல்லரசாக மாறி இருக்கும். குறிப்பாக ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கெல்லாம் யார் பதினெட்டு வயது எட்டுறாங்களோ அவங்க ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள். ஸோ யார் யாரெல்லாம் முதல் முறையாக வாக்களிக்க போகிறீங்க, யாருக்கு நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீங்க, அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் தேதி எங்களுக்கு ஆப்பா மாறி போச்சு அப்படின்னு கதற வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தேர்தல் தேதி பற்றி நம்ம சொல்லிவிட வேண்டுங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்க போகுது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி, அதுங்காத அதோட முடிஞ்சது. ஆனால் மனு தாக்கல் என்னைக்கு தெரியுமா? நம்ம தமிழகத்தில் இந்த மாதம் இருபதாம் தேதி தொடங்குது. இன்னும் கிட்டத்தட்ட இன்னைக்கு தானே பதினஞ்சு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்குது இடைவெளி. இந்த மூணு நாளுக்குள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு தமிழக அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தயாராக இருந்துடணும். இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் கால அவகாசம் கொடுக்கல, வெறுமனே மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. வேட்புமனு திரும்ப பெறுவது மார்ச் இருபத்தி எட்டு. அதற்கு பிறகு இறுதி வேட்பாளர் பட்டியலானது நமக்கு கையில் கிடைச்சிடும். ஆனால் இந்த வேட்பாளர் பட்டியல் இறுதி ஆவதுக்கும் தேர்தலை நடத்துவதற்கும் நீங்கள் மொத்தமாக கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா இருபது நாள் தான் இருக்கும். இப்போ என்ன பெரிய சிக்கல்னு வச்சுங்களேன், இன்னும் ஏழு நாளைக்குள்ள ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் கூட்டணியை இறுதி செய்து விட வேண்டும். தொகுதிகள் யார் யாருக்கு எவ்வளவுன்றதை இறுதி செய்து விட வேண்டும். அதனை தாண்டி எந்தெந்த கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த தொகுதியில போட்டியிடுகிறது என்ற விஷயத்தையும் முடிவு செய்து விட வேண்டும். அதனையும் தாண்டி வேட்பாளர்கள் யார் என்பதையும் முடிவு செய்து விட வேண்டும். அப்பதான் இந்த ஒரு வாரத்துக்குள்ளாக நீங்க மனுதாக்களை பண்ணி முடிச்சிட முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன் பெரிய குழப்பமாயிடும். ஆனால் தமிழக அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட்டணி பேசி முடிச்சிட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் எந்த கட்சியிலும் முழுமையாக முடியல. திமுக பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஆண்டு காலமாக நாங்கள் ஒன்றாகவே கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொன்னா கூட இன்னும் காங்கிரஸ் கட்சிக்கு எந்தெந்த தொகுதியானது ஒதுக்கப்பட்டிருக்குது என்ற விவரமானது இன்னும் முடிவாகல, வெளிப்படையாக சொல்லலை. அதில் ரெண்டு தொகுதியானது இன்னும் இழுபறியாக இருக்குது. அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இரவுக்குள்ளாக எந்தெந்த தொகுதி காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது என்பதை பற்றி முடிவாயிடும். இப்படி முடிவான பிறகு காங்கிரஸ் கட்சியில யார் வேட்பாளர் என்று சொல்லிட்டு அகில இந்திய தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
அகில இந்திய தலைமையை பொறுத்த வரைக்கும் வேட்பாளரை தேர்வு செய்வது என்பது காங்கிரஸ் கட்சியில் ரொம்ப ரொம்ப சிக்கல். பழைய ஆளுக்கு கொடுக்க போறாங்களா இல்லை புதிய ஆளுக்கு கொடுக்க போறாங்களா என்ற குழப்பமாகவே இருக்கும். அதனால தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் தேதியை யாரும் முடிவு பண்றாங்க அப்படின்னு கேட்டார் இல்லையா, அது நியாயமான கேள்வியாக தான் அவருக்கு தெரியும். ஏன்னா மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஆறு முறைக்கு மேலாக சுற்றுப்பயணம் செஞ்சுட்டாருப்பா, நாலு மூலையிலும் நாலு கூட்டங்கள் பேசிட்டாருப்பா. தேர்தல் தேதி வந்து தமிழகத்துக்கு சீக்கிரமாக இருக்க போகுது, அதனால நாம போய் பிரச்சாரத்தை தொடங்கி முடிச்சிருவோம் என்பதற்காக தான் சீக்கிரம் வந்து முடிச்சிட்டாரு. இவர் பிரச்சாரத்தை நான்கு மூலையிலும் நடத்தி முடித்திருப்பதை பார்க்கின்ற போது இந்த தேர்தல் தேதியை நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் தான் முடிவு செய்திருப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இன்னும் கூட்டணியே முடிவு பண்ணலை, தொகுதிகளை இறுதி செய்யலை. அதற்குள்ளாக நாங்கள் எப்படிங்க தேர்தலை சந்திக்க முடியும்? மொத்தமாக வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கும் தேர்தல் நடத்தி முடிப்பதற்கும் மொத்தம் முப்பது நாள் தான் இடைவெளியே இருக்குது. இதற்கு பிறகு நாங்கள் பிரச்சாரம் பண்ணணும். அதோட போச்சுன்னா சீமான் போன்றவங்களாம் கதறியே செத்து போடுவாங்க. ஏன்னா அவருக்கு இன்னும் சின்னம் எதுனே தெரில. அவருக்கு எவ்வளோ பயம் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே விவசாய சின்னம் இருக்கு இல்லையா, அந்த சின்னம் பொறுத்த வரைக்கும் யாருக்குன்னு உறுதியாகலை. அதுலேயும் இந்த விவசாய சின்னத்தின் தொடர்பாக தொடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதே வந்து மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி தான். ஏன்னா யார் வேட்புமனு தாக்கல் பண்றாரோ அந்த வேட்புமனு தாக்கல் உடனே வந்து இவருக்கான சின்னம் என்ன என்பதை பற்றி பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு சீமான் அவர்கள் கொடுத்துடணும். அதனால சின்னம் என்பது நம்ம சீமான் அவர்களுக்கு பெரிய சிக்கலாக தான் இருக்குது. அதை பற்றியான ஒரு தனிய வீடியோவை நாளைக்கு நான் உங்களுக்கு தரேன். சீமான் விவசாய சின்னம் பெறுவாரா இல்லை என்பதை பற்றியான விளக்கமான விஷயங்கள் நான் சொல்கிறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட்டணியை இறுதி செய்யவே இல்லையே. பாஜக கூட்டணியை தமிழகத்தில் இன்னும் இறுதி செய்யவே இல்லையே. டிடிவி பன்னீரா கூடவே தேமுதிகவா பாமகவா இன்னும் இறுதியாகலையே. பேச்சுவார்த்தை வெளிப்படையாக நடக்கலையே பாமக மற்றும் தேமுதிக இடத்துல. நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தேமுதிக எங்க பக்கம் தான் வரும் அப்படிங்கிறாரு. ஆனா தேமுதிக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டு இருக்குது, யாப்பா தலைமை கழகம் அறிவிக்கின்ற வரைக்கும் இங்க அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னு அவதூறு பரப்பாதீங்கப்பா, தொண்டர்கள் குழப்பம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியே வந்து நாங்க தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்னு சொன்ன பிறகு கூட தேமுதிக அதெல்லாம் உண்மை கிடையாது, நாங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற கட்சிகளுடன் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையே முடியல. கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து, தொகுதி உடன்பாடு முடிந்து, வேட்பாளர் தேர்வு முடிந்து, வேட்புமனு தாக்கல் என்பது எவ்வளவு பெரிய சிக்கலான விஷயங்கள். அதனால தான் தேர்தல் தேதி என்பது ரொம்ப நெருக்கத்தில் வந்துடுச்சுங்க. ஒரே மாத இடைவெளி தான். ஏப்ரல் பத்தொம்போது, மார்ச் பத்தொம்போது. ஸோ சோழியை முடிச்சிட்டாங்க. தேர்தல் தேதியை கண்ட உடனே அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கதறலாக மாறி போய்விட்டது தமிழக அரசியல் கட்சிகளுக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் தேதியெல்லாம் எப்படி முடிவு பண்றாங்க?
ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் அதிகாரி இருக்காங்க. அந்த தலைமை தேர்தல் அதிகாரியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எவ்வாறு இருக்குது, இயற்கை சூழ்நிலைகள், திருவிழாக்கள் எவ்வாறு இருக்கிறது, அதோட பரீட்சைகள் எவ்வாறு முடிகிறது, அதனையும் தாண்டி அரசாங்க விழாக்கள் ஏதாவது இருக்கிறதா, நலத்திட்டங்கள் முடிவது எவ்வாறு இருக்கிறது, அதோட போச்சுன்னா இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த நாளில் தேர்தலை வச்சா எல்லாரும் ஒன்று கூடி வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் இடத்துல கலந்து ஆலோசிப்பாங்க. பிறகு டெல்லியிலேருந்து நேரடியாக வருவாங்க. இங்கே இருக்கின்ற சூழ்நிலையை அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க. அரசியல் கட்சிகளை கூப்பிடுவாங்க. அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எந்த தேதிக்குள்ளாக வச்சா சரியா இருக்கும், உத்தேசமான தேதியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கட்சிகளும் உத்தேசமாக ஒரு தேதி அறிவிக்கும். எல்லாவற்றையும் கலந்து ஆலோசித்து நீண்ட நாளும் இல்லாம குறைந்த நாளும் இல்லாம அரசியல் கட்சிகள் சொன்ன தேதிக்கு அருகாமையிலே இந்த தேர்தல் வைப்பாங்க. அதனால நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த தேர்தல் தேதியை முடிவு பண்றாருன்னு சொல்லிவிட்டு உங்களுக்குள்ளேயே ஏமாற்றிக் கொள்ளாதீங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களை. இப்ப நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் தேதி அவர் முடிவு பண்றாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க ஆட்சியில் இருக்கின்ற போது நீங்க தான் வந்து இந்த தேர்தல் தேதியை முடிவு பண்ணீங்களா அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் வறட்சியான காலத்துல, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமான நாளை வைப்பதனால தண்ணீர் ஏற்பாடுலேருந்து எல்லா ஏற்பாடும் பக்காவாக செய்வாங்களாம். நம்ம தேர்தலை சந்திப்பதற்காக கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் வாக்கு எந்திரங்கள் ரெடியாக இருக்குதாம். நமக்கு தேவை பத்து புள்ளி அஞ்சு லட்சம் வாக்கு எந்திரங்கள் தான் தேவையாம். அதுவும் இல்லாமல் இந்த தேர்தலுக்காக அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர் களத்தில் இறக்குறாங்க. ஸோ அதனால் ஏழு கட்டமான தேர்தலில் முறைகேடு இல்லாமல் ஓரளவுக்கு நடத்தி முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாநிலத்துக்கு சட்டப்பேரவை தேர்தலும் நடத்தப்படுகிறது. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளவங்கோடு இடைத்தேர்தலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலும் நடத்தி முடிக்கப்படுகிறது. மொத்தத்தில் தமிழக அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலத்துக்காரங்க ரெடியாவதுக்கு முன்பாகவே வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ரெடியாகிவிட வேண்டும். ஏன்னா நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சட்டம் ஒழுங்கும் கிடையாது. இங்கே நடத்தி முடிச்சாதான் இங்கே இருக்கின்ற பாதுகாப்பு அதிகாரிகளையும் பாதுகாப்பு விஷயங்கள் தொடர்பாக இருக்கக்கூடிய துணை இராணுவ படையினரும் வந்து பார்த்தீங்கன்னா வேற இடத்துக்கு உடனே ரொட்டேட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் வந்து பாருங்க, கிட்டத்தட்ட ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமக்கு தேர்தல் முடிந்தாலும் ஜூன் நான்காம் தேதி தான் நமக்கு ரிசல்ட்டே வெளியாகும். அப்படின்னா இந்தியா முழுவதும் பல சவாலான இடங்கள் இருக்கிறது. நக்சலைட் இருக்கிறாங்க, எல்லை தாண்டி பயங்கரவாதிகள் இருக்கிறது. இப்படி எல்லோரையும் வந்து எதிர்கொண்டு தேர்தல் நடத்தி முடிக்கணும். அதனால தான் தலைமை தேர்தல் ஆணையரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துக்கு ரிசல்ட்டை தூக்கி தள்ளி வச்சிருக்காங்க. ஒரு சில பேரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, டிஜிட்டல் இந்தியாவா, ஆனால் பாருங்க வாக்கு எண்ணிக்கை எவ்வளோ தூரம் தள்ளி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம நாடு பாதுகாப்பு விஷயத்தில் முன்னேறி போச்சுன்னு சொல்லுவாங்க, ஆனால் பாருங்க எவ்வளோ நாள் தேர்தல் நடக்குது பாருங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு மூணு மாதம் தேர்தலுக்காகவே செலவிட்டா நலப்பணிகளை எப்படி செய்யறது, நிதிகளை எப்படி ஒதுக்குறது, அத்தியாவசிய தேவைகளுக்கு பணம் என்ன பண்றது? இப்போ எந்த ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் அவர் முதலமைச்சர் கிடையாது, பிரதமர் என்கிறவர் பிரதமர் கிடையாது. இவ்வளோ லாங்கா வைப்பதா, ஜனநாயகத்தை படுகொலை பண்றீங்களாப்பா அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சொல்றாங்க. இந்த தேர்தலை நடத்தி முடிப்பதற்கு தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய சவால்களை அங்கிருந்து பார்த்தா தான் தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் காசு வாங்காம நேர்மையாக யாருக்கு வாக்களிச்சா நமக்கான நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ? அதோட இந்த தேர்தல் தேதிகளை மோடி முடிவு பண்ணுறாரா இல்லை தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணுதா? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லட்டுமா? என்னதான் தலைமை தேர்தல் ஆணையமானது தேர்தல் தேதிகளை முடிவு செய்தாலும் மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க கிட்ட இந்த தேர்தல் தேதியை ஆலோசனை செய்யாமல் முடிவு செய்யவே மாட்டாங்க. இது எல்லா காலத்திலும் நடக்கக்கூடிய வழக்கமான ஒன்று தான். சரி நண்பர்களே, நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி நம்ம தமிழகத்துக்கு வராரு. பத்தொன்பதாம் தேதி கோவையில் ரோட் ஷோ நடத்துகிறாராம். தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அனுமதி அளிக்கல, இருந்தாலும் நீதிமன்றம் போய் அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள் பாஜகவினர். கோவை ரோட் ஷோ எப்படி இருக்குது என்பதை பற்றி உங்களுக்கு நேரலையில் நான் தருகின்றேன். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க. தமிழக அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேட்புமனு தாக்கல் முடிகின்றதுக்குள்ளாக கூட்டணியெல்லாம் பேசி முடிச்சிருவாங்களா? பேராசை கொண்ட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சிகள் கிட்டத்தில் பேரத்தை இன்னும் அதிகரித்து கொண்டே போகிறாங்களே, முடிவு கொண்டு வந்துருவாங்களா? இல்லை பெரிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் போயா நீயும் உன் கூட்டணி என்று காட்டி விட்டுவிட்டு தேர்தலுக்கு ரெடி ஆவாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.